அது இன்னைக்கு நான் உட்கட்சி தலைவர்கள் பிரச்சனைகளை பத்தி பத்திரிகைகள்ல பேசுறது இல்ல. இன்னைக்கு டெல்லி, சென்னையில இதே நேரத்துல நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சென்னையில எங்களுடைய பொறுப்பாளர், அகில இந்திய பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் அவர் அதை பத்தி விளக்கம் சொல்லியிருக்காரு. அதனால அந்த விளக்கத்தை பாத்துக்கிறீங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர் அதை பத்தி பேசியிருக்காரு. இப்ப நீங்க இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்க அதே நேரத்துல அவரோட பிரஸ் கான்பரன்ஸ் சென்னையில் நடந்துட்டு இருக்கு. அதுல அவர் சொல்ற கருத்து தான் எல்லாருடைய கருத்து. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அவர்களால் நியமிக்கப்பட்டார். அவருடைய செயல்பாடு குறித்து யார் என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தான் முடிவு செய்யணும். அண்ணன் வைகோ அவர்களுடைய நடைப்பயணம் நல்ல நோக்கத்தோடு நடைபெறுகின்ற ஒரு நடைப்பயணம். அவரை பொறுத்த மட்டும் 82 வயதிலும் சமுதாயத்தினுடைய நலனுக்காக இந்த ஒரு செய்தியை கொண்டு செல்வதற்காக உடல் வருத்தி மக்களிடம், இளைஞர்களிடம் அந்த கருத்தை கொண்டு சென்றிருக்கிறார். எங்களை பொறுத்த மட்டும் அவருடைய நடைப்பயணம் வெற்றி பெறுவதற்காகவும் அவருடைய நோக்கம் வெற்றி பெறுவதற்காகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தவறாக தொடர்ந்து பேசி வருகின்ற முக்தார் போன்ற நபர்களை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதற்கு எதிர்ப்பாக சட்டமன்ற காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சென்று சென்னை காவல்துறை ஆணையரிடமுமே அதற்காக ஒரு கம்ப்ளைண்டை கொடுத்திருக்கார். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை அதற்காக ஒரு உத்தரவாதம் அளித்திருக்கிறது. காவல்துறை எங்களை பொறுத்தமட்டிலே காவல்துறை அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மட்டும் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கு. பாஜக எவ்வளவு கூவி கூப்பிட்டாலும் சரி யாரும் அவர்களோடு வரப்போவதில்லை. அதே போலவே திரு விஜய் அவர்களும் என்னை பொறுத்த மட்டும் பாஜகவோடு செல்வதற்கான வாய்ப்புகளும் தெரியவில்லை. பாஜகவை பொறுத்த மட்டும் எங்களை பொறுத்த மட்டும் பாஜக அதிமுக, அமித்ஷா அதிமுகவினுடைய இடம் என்பதுதான் தமிழகத்திற்கு ஆபத்தானது. தமிழகத்தினுடைய இந்தியா கூட்டணி என்பது தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையில திமுக தலைமையில கூட்டணி இருக்கு. இது பலமான கூட்டணி. இந்த கூட்டணியில இப்பொழுது எங்களை பொறுத்த மட்டும் தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறோம். நாலு தேர்தலில் இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. எங்களை பொறுத்த மட்டும் பாஜக அதிமுகவை முழுமையாக கபலீகரம் செய்வதற்காக போட்ட சதி திட்டங்கள் இப்பொழுது தவிடுபொடியாகி கொண்டிருக்கு. இப்பொழுது அதிமுக கடைசி தேர்தலில் நிக்குது. அண்ணன் பழனிசாமி அவர்கள் கடைசி அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்க போறார். அவரை பொறுத்த மட்டும் அதிமுகவை இருந்ததை அமித்ஷா அதிமுகவை மாற்றிய பெருமை அவரைத்தான் சாரும். இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் அதிமுகவுடைய கடைசி தேர்தலா இருக்க போறது. தவெக என்ற கட்சி அதிமுகவுடைய இடத்தை நிரப்புகின்ற கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அது அந்த பயம்தான் பாஜகவும் சரி அதிமுகவும் சரி அவர்களுடைய படத்திலே தெரியுது. இந்தியா அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். அவரு எம்ஜிஆர் படத்தை போய் முதல் வரிசையில இருந்து பார்த்தவர் படிச்சேன்னா, அதனால அவரு இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது முதல் வரிசையில போய் விசில் அடிக்கட்டும். அது அவருடைய பிரச்சனை. நாட்டுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. பாவம் சாமானிய மக்களுடைய பிரச்சனைகள் சால்வ் பண்ற வேலைகள் இருக்கும். அந்த வேலையில நாங்க பாக்குறோம். அவர் போய் படத்துல முதல் வரிசையில நின்னு விசில் அடிக்கட்டும்.